அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு எதிராக உள்ள ஐந்து அமைச்சர்கள் எடப்பாடியை ஓரங்கட்ட திட்டம். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஐந்து இடங்களையும் புதிய தமிழகம் கட்சி மற்றும் எஸ்டிபிஐ கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்களும் வழங்கப்பட்டிருந்தது. அதிமுக மட்டும் முப்பத்தி மூன்று இடங்களில் இந்த முறை போட்டியிட்டது. அதிமுக இரண்டு அல்லது மூன்று இடங்களை வெற்றி பெற்றாலே போதும் என்ற நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. கூட்டணி அமைப்பது பற்றிய முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சரி, வேட்பாளர்களின் தேர்வு என்றாலும் சரி, எதை பற்றியுமே மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தங்கமணி மற்றும் வேலுமணி போன்ற அமைச்சர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் தொடர்ந்து கூட்டணியில் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நமது கட்சிக்கும் நமக்கும் பலம் என்று கூறியதாகவும், ஆனால் இதனை எடப்பாடி அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி அமைத்துத்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம். இந்த இரு தேர்தலிலும் நம்மால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியவில்லை. ஆளும் கட்சியான நாம் தற்பொழுது எதிர்க்கட்சியாக உள்ளோம். இது மட்டும் அல்லாமல் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தான் எதிர்க்கட்சி என்று அவர்களே கூறிக்கொள்ளுகிறார்கள். நம்மை அவ்வப்பொழுது விமர்சித்தும் பேசி வருகிறார்கள். நாம் எப்படி அவர்களோடு கூட்டணி அமைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியதாகவும், இது மட்டும் அல்லாமல் சிறுபான்மையினர்களினுடைய பன்னெண்டு சதவீத ஓட்டுக்கள் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருப்பதனால் அப்படியே திமுகவிற்கு செல்லுகின்றது. இதனால் நமது வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாக உள்ளது. எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க விரும்பவில்லை என்று கூறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு பின்னால் இருப்பது சி வி சண்முகம் மற்றும் ஜெயக்குமார் என்று கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் வேண்டுமென்றால் அதிமுகவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு தேவைப்படலாம். வட தமிழகத்திலும் சென்னை போன்ற நகரங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியால் அதிமுகவிற்குத்தான் இழப்பு. இந்த பகுதிகளில் சிறுபான்மையினர்கள் மற்றும் பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் அப்படியே திமுகவிற்கு சென்று விடுகிறது. இதனால் நாம் மிகப்பெரிய இழப்பை சந்தித்துள்ளோம் என்று கூறியதாகவும், இதனால்தான் எடப்பாடி இதுபோன்ற முடிவை எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அதிமுகவினுடைய கொங்கு மண்டல அமைச்சர்களான தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் அதிருப்தியில் உள்ளதாகவும், செங்கோட்டையன் மற்றும் வீரமணி போன்றோர்களும் அதிருப்தியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஐந்து அமைச்சர்களும் எடப்பாடிக்கு எதிராக திரும்பி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுவது கொங்கு மண்டலத்தில் வேட்பாளர்கள் தேர்வின் பொழுது கொங்கு மண்டலத்திற்கான வேட்பாளர்களை செங்கோட்டையனிடம் கேட்டுத்தான் பெறுவார்கள் என்று அதிமுகவினுடைய நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகிறது. இந்த நடைமுறை எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலத்திலிருந்து இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ செங்கோட்டையனிடம் இது பற்றி எந்தவிதமான ஆலோசனையும் கேட்கவில்லையாம். இதேபோன்று வேட்பாளர் தேர்வின் பொழுதும் புதுமுக வேட்பாளர்களுக்கே அதிக வாய்ப்புகளை வழங்கினார். குறிப்பாக மாற்றுக் கட்சியிலிருந்து அண்மையில் அதிமுகவில் சேர்ந்த ராயபுரம் மனோ, மதுரை மருத்துவர் சரவணன், பாரதிய ஜனதா கட்சியின் ஆற்றல் அசோக்குமார், சிம்லா முத்து சோழன் போன்றவர்களுக்கு வாய்ப்பை வழங்கினார். பலகாலமாக அதிமுகவிற்காக வேலை செய்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதேபோன்று தென்சென்னை தொகுதியின் வேட்பாளரான ஜெயவர்த்தனன், கள்ளக்குறிச்சி வேட்பாளரான குமரகுருவை தவிர மற்ற எந்த வேட்பாளருமே மக்களுக்கு பரிச்சயமில்லாத வேட்பாளர்கள், புதுமுகங்கள். இதுவும் தோல்விக்கான முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இதுபோன்று அனைத்து முடிவுகளையும் தானே எடுத்துக்கொள்வதனால் கட்சியில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுவதாகவும், இதனால் அதிமுகவானது இரண்டிலிருந்து ஏழு இடங்களை பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தெரிவித்திருந்தாலும் கூட மூன்றிலிருந்து நான்கு இடங்களை அதிமுக பெறுவதற்கு மிகுந்த சிரமப்படும் என்றும் கூறப்படுகிறது. கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை என்று கூறப்பட்டாலும் கூட கொங்கு மண்டலத்திலும் இந்த முறை அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என்று கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக நான்கிலிருந்து ஐந்து தொகுதிகளை கைப்பற்றும் என்று எடப்பாடி கணக்கு போட்டதாகவும், ஆனால் இரண்டிலிருந்து மூன்று தொகுதிகளை கைப்பற்றுவதற்கு பெரும்பாடு என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக கோவை, நாமக்கல், ஈரோடு போன்ற தொகுதிகளில் நாமக்கலில் தங்கமணியும், கோயம்புத்தூரில் எஸ் பி வேலுமணியும், ஈரோட்டில் செங்கோட்டையன், வேலூரில் கே சி வீரமணி போன்ற மாவட்ட செயலாளர்கள் தேர்தல் பரப்புரையிலும் சரி களப்பணியிலும் சரி சுணக்கம் காட்டியதாகவும் இவர்கள் சிறப்பாக செயல்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று கொங்கு மண்டலத்தில் பல தொகுதிகளில் அதிமுக இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கே சிரமம் என்றும் கூறப்படுகிறது. இதனைத்தான் மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேதனையோடு தெரிவித்திருந்தார். அதிமுகவில் எவரும் விசுவாசமாக செயல்படவில்லை. மாவட்ட செயலாளர்களிலிருந்து பல நிர்வாகிகள் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த விசுவாசத்தோடு இப்பொழுது பணியாற்றவில்லை. இதனால் அதிமுகவிற்கு பெரிய இழப்பு என தனது ஆதங்கத்தை தெரிவித்து இருந்தார். இதேபோன்று தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று கூறியபோது அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தறிந்து பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனால்தான் அவர்கள் நடந்து முடிந்த தேர்தலில் சரியாக களப்பணி ஆற்றவில்லை என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுது தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்ட பின்பு அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்தால் எடப்பாடி பழனிசாமியை கட்சியிலிருந்தே ஓரம் கட்ட பலர் திட்டமிட்டு வருவதாகவும் இதில் முன்னிலையில் இருப்பது தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் என்றும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ்ஐ எப்படி கட்சியிலிருந்து வெளியேற்றினார்களோ அதே முறையில் எடப்பாடியையும் கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டு செங்கோட்டையன், தங்கமணி அல்லது வேலுமணி என்ற மூவரில் ஒருவரை அதிமுகவின் தலைமையேற்க வைக்கலாம். அப்படி இல்லை என்றில் பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது ஓபிஎஸ்ஐ முழுமையாக நம்புகிறது, அவரையே மீண்டும் தலைமை ஏற்க வைக்கலாம் என்ற முடிவில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை இருப்பதாகவும் இதற்கு வலு சேர்க்கும் வகையிலேயே தங்கமணி, வேலுமணி போன்ற முன்னாள் அமைச்சர்கள் செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு செங்கோட்டையனும் உடந்தையாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.